முருகனுடைய திருவடி பல இதழ்களைக் கொண்ட தாமரை மலர் போன்றது. தாமரையில் தேன் துளிப்பது போல முருகன் திருவடியில் கருணை துளிர்க்கின்றது. முருகப்பெருமான் அருணகிரிநாதருக்கு குருவாகத் தோன்றி உபதேசம் புரிந்தருளினார். காமக்கடலில் மூழ்கினாலும் அப்பனே, உன் உபதேச மொழிகளையும் உன் இரண்டு திருவடிகளையும் மறவேன் என்கிறார் அருணகிரிநாதர். ஆசைக்கடலில் கவிழ்ந்து மூழ்கினாலும் தேவரீர் உன்னுடைய திருவடி தாமரையை ஒருபோதும் மறக்க மாட்டேன். முருகா, உன்னையே புகழ்கின்ற அடியேனாகிய என்னை உன் திருக்கண் பார்வை காத்திடாதோ என்று கூறுகிறார் அருணகிரிநாதர். நன்றி.